பயந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பில்லருக்கு பின்னாடி அப்படி ஒளிஞ்சுக்கிட்டு அப்படிதான் இருப்போம் வேற ஒரு லெவல் அப்படி இருந்தது இப்ப நான் அப்படியே ரொம்ப பாசமா அப்படி நெருக்கமா உட்காசிட்டு இருக்கேன் இருபத்தஞ்சு வருஷம் ஆனாலும் குசி படத்துல நிறைய பேர் பேசப்படுறது நிறைய சீன் அது ஐடியா எங்க வந்தது யார் கொடுத்தா இன்ஸ்பிரேஷன் என்ன கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க ஏதோ தோண்டினதுதாங்க அந்த டைம்ல தோண்டினது தோணுச்சா அது என்னன்னா இது வரைக்கும் எத்தனையோ காதல் கலைகள் வந்தாலும் எல்லா படமும் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா லவ் செப்ஜிட்டு பாத்திங்கன்னா ஒரு ஏழை பணக்காரன் அது பிரச்சனையா இருக்கும் பணம் பிரச்சனையா இருக்கும் உங்களுக்கு இல்லாட்டி குடும்ப பகை இருக்கும் ரெண்டு எதிரி குடும்பங்கள் இருக்கும் அதுல உள்ள பிள்ளைங்க ரெண்டு லவ் பண்ணிடுங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் ப்ராப்ளம் இருக்கும் இந்து முஸ்லீம் இந்து கிறிஸ்டியன் இப்படின்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும் சோ இப்படியெல்லாம் கா காதல் கதைக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அது எதுவுமே இந்த கதையில பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு நான் அப்படி பண்ணேன் ஏன்னா அது இட் இஸ் டு பி ஒன்னு ஃபிலிம் அப்படின்னு நல்லா ஸ்பெஷலா இருக்கணும் அப்ப என்ன பிரச்சனை ஒரு பிரச்சனை அவங்க தான் வெளியே வெளியே வில்லன வில்ல வெளியே வைக்க வேண்டாம் உள்ளே வச்சிருவேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே அதை கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோணுங்கிறது அப்போ அந்த சண்டை எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இப்போ ஒன்றும் இல்லை எடுப்போம் பார்த்தியா கேட்டால் ஆமாம் இப்போ நான் பார்த்தேன் இப்போ என்ன என் கேள் ஃப்ரெண்ட் இருப்பேன் நான் பார்க்கக்கூடாது அதெல்லாம் பிடிச்சி தலை அங்கே பிடிச்சது அதுக்கப்புறம் செகண்டாகவே இருக்காது பட் ஆனால் அதுக்குள்ளே ஒரு சின்ன த்ரெட்டை க்ரியேட் பண்ணி அப்படியே பிடிச்சி போனேன் அப்படி ரைட்டிங்கில் போகிறதா அது மாதிரி ஒரு அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அந்த டைமில் ஒரு புதுவிதமான ஒரு ரைட்டிங்காக அது அமைஞ்சிது எனக்கு வந்து சீகல்னு ஒரு இங்கிலீஷ் நாவல் ரைட்டர் இருக்கார் அவருடைய நாவல் லவ் ஸ்டோரி

always interested in my acting career. இல்ல கொஞ்சம் kan ndifo falogan ndifo fo lora e வந்து அஜித் வந்து வாலி வந்து அவரோட வந்து ஒரு சாக்லேட் இமேஜ் இருக்குது அப்போ கண்டிப்பா அது ஒரு நெகட்டிவ் கேரக்டர் கொடுத்து அஜித் தால் இவ்ளோ டெலிவர் பண்ண வந்து எல்லாரும் அசத்து வச்சீங்க அது உங்களோட பின்னாடி நீங்கதான் இருக்கீங்க குஷி வந்து விஜய்க்கு வந்து ஒரு சச்சின் அப்புறம் வந்து கூட நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடியா ஒரு டர்னிங் பாயிண்ட் அப்படி கேரியர் அப்பதான் கிராஃப்ட்ஸ் தூக்கின்னு இருந்தது ஆஸ் அ ஆக்டர் நீங்க வந்து பல வெற்றிகளை பார்த்துக்க தமிழ் தெரிஞ்சல ஆனா ஒரு டேரக்டர் இன்னும் சில நடிகர்களை நீங்க உருவாக்கி இருக்கலாமோ எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆதனம் இருக்கு நீங்க அந்த ஃபீலிங் ஷேர் பண்ணிருக்கீங்களா பர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததான் அஜித் சார் நான் அவருக்கு கொடுக்கல அவர்தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு தட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுதான் அதோடைய ட்ரூத் ஸோ நமக்கு வாய்ப்பு கொடுத்தவருக்கு நான் நல்லபொடம் எடுத்து கொடுத்தேன் அந்த ஒரு அந்த ஒரு என்னுடைய வேலையை நான் சரிவர செய்தேன் நான் என்னைக்குமே நான் நடிகனாகணும் தான் ஆசைப்பட்டேன் ஒரு ஸ்டார் ஹீரோ ஆகணும் அப்படின்னு தான் என்னோட ஆசை என்னுடைய ஆசை ஆசைக்கு பார்த்தீங்கன்னா நியூ அப்போ அப்படி டச் பண்ணிட்டு அப்படி திருப்பி வந்துட்டேன் எனக்கு காலங்கள் சரியாக அமைஞ்சு வருது ஸோ நான் இயக்குனரானதே என்னை நடிகனாக்குவதற்காகத்தான் ஸோ அதனால எனக்கு இன்னும் நிறைய பேர் இயக்கிருக்கலாமோ அப்படின்ற எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது பட் இப்போ என்ன அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்காக தான் கொஞ்சம் கில்லருன்ற படத்தை நான் எடுத்துக்கிட்டு அதனால அதுதான் அது ஸோ எனக்கு அதில் ரிகேட் எதுவும் இல்லை நான் கரெக்டாக என்னுடைய லைஃபை நான் பிளான் பண்ணி எப்படி போறேனோ அது கரெக்டாக போகுது

மூன் என்பது ஒரு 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 அழகான ஒரு ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே ஒரு கூலா இருக்கும் இல்லையா மூன் என்பது ஒரு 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 ஸ்வீட்டான ஒரு விஷயம் ஒளிய வந்து நம்ம வந்து ஒரு அருமையான ஒரு வாம்து கொடுக்கக்கூடிய ஒரு அது வந்து ஒரு நியூ ஆக்டரா அவங்க இன்ட்ரடியூஸ் பொழுது அவங்களுக்கு அப்படி ஒரு பேர் கொடுக்கலாம் பழைய படங்கள் சில படங்களை இது தைரியமா கிளைமேக்ஸே ஓபன் பண்றேன் அப்படின்னு வச்சது அவரு ப்ரொடியூசர் ஏதாவது சொன்னாரா இல்ல என்னன்னா சார் எப்படிமே சப்போர்ட் தான் அவர் வந்து ஏன்னா ஒரு விஷயம் நல்லா இருக்கும் பொழுது அவருக்கு வந்து அவர் எதிர்த்து சொல்ல போறது இல்லை இல்லை நல்லா இருக்கிறதுக்கான சப்போர்ட்டா நல்ல நல்ல விஷயங்கள் சப்போர்ட்டா கண்டவர் அவர் வழியா அதை எதிர்த்து அவர் சொல்ல போறது இல்லை இப்போ என்னன்னா நான் நேரக்ட் பண்ணும்போது உங்களுக்கு படமே அப்படியே படம் பார்க்குற மாதிரியே சொல்லிடுவேன் கதை அதனால அவங்களுக்கு வந்து அந்த டவுட் வராது இப்போ தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் தேக்கத்தில் நிற்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பல பேர் வந்து அழுகிறதுல உங்களுக்கு கேட்கும் அந்த பொருள் எல்லாம் ஆனா இந்த படங்கள் ரீ ரிலீஸ் வரும் பொழுது தேட்டர்கள் ஃபுல்லாயிடுது அப்படி இருக்கும்போது எங்க படம் வர வரமாட்டுது ஏன் இதை நீங்க ஸ்டாப் பண்ண மாட்டேங்க நிறைய பேர் குரல் கொடுக்குறாங்க அதாவது என்னன்னா சார் எதுவுமே வந்து ஒவ்வொரு ஒரு காலகட்டத்தில் ஒரு விஷயங்கள் நடக்கும் அந்த காலகட்டத்துல நம்ம நம்மளை வின் பண்ணிக்கிற மாதிரி விஷயங்களை நம்மளே செஞ்சு உடச்சு வந்தா தான் உண்டு இங்க பாரராஜா சாருக்கும் மகேந்திரன் சாருக்கும் மணிரத்னம் சாருக்கும் சங்கர் சாருக்கும் எல்லாருமே யாருமே அந்த ரெட் கார்பெட் போட்டு கூப்பிட்டு வரல எஸ்ஜே சூர்யாவுக்கும் ஜெய சில்வராவருக்கும் யாருமே ரெட் கார்பெட் போட்டு வாங்கடா போட இடுங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வரல நம்மளே உடச்சு வந்து அந்த இடத்துல போய் தனக்கு ஒரு இடத்தை பிடிச்சிடுமா அவ்வளோதான் சில நேரம் நம்மளுக்கே இடம்லாம் போயிருக்கு இதே எஸ் ஜே சூர்யா டூ தௌசண்ட் இருந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டின் வரைக்கும் எங்கே இருந்தாலே தெரியாமல் போயிடுச்சு அப்படி ஒரு காலகட்டத்தை நானும் சந்திக்க வேண்டி வந்தது ஒரு ஒரு ஏழரை சுற்றுற மாதிரி சுற்றிடுச்சு அது ஒன்று அது அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்

ஒரு டாக்டரை வந்து அஞ்சு வாட்டி பார்த்தோன்னே எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது இப்போ சார் கேட்டார் இல்லை திருப்பி திருப்பாருங்க இப்போது அந்த லெவலுக்கு ஒரு ஸ்டாண்டர்டாக படம் எடுத்தது எல்லா படமும் ரீரிலீஸ் எல்லாம் போடும் தெரியாது அந்த படங்கள் வந்து திருப்பி இன்றைக்கியும் ரசிக்கிற மாதிரி இருந்தால் தான் அவங்க வருவாங்க இல்லைன்னா அவங்க டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க நேச்சுரலாக அப்படிதான் தான் படம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க கண்டிப்பாக இந்த படம் நீங்கள் ரசித்த மாதிரி பெரிய வெட்டி வேணும் எதிர்பார்க்குறோம்

ஆக்சுவலாக என்னென்னா பழைய படங்களில் வெற்றி அடைஞ்ச நல்ல படங்கள் மட்டுந்தான் ரீரிலீஸ் பண்ணப்படுது இப்போ புது படங்களில் வந்து நல்ல படங்களும் இருக்குது சாதாரண படங்களும் இருக்குது இப்போ சாதா ஒருவேளை இன்னைக்கு உள்ள நல்ல படங்கள் இன்னும் ஒரு இருபது வருஷம் கழித்து ரீரிலீஸ் ஆகலாம் அதனால வந்து ரீரிலீஸை வந்து வெற்றி அடைஞ்ச படங்களை தான் பண்ணுறோம் அதனால் அதோட வெற்றி வந்து ஏற்கனவே ஓரளவு தீர்மானிக்கப்பட்டுருதுன்னு நினைக்கிறேன்